அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்கள் ரஷ்யா உக்ரைன் மேலே மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த தாக்குதலோட பின்னணி என்ன, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பாம்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி முதலாவதாகவும், இரண்டாவதாக IDF Palestine மேலே மிகப்பெரிய ஏர்ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. இதில் பல பேர் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் வந்து ஒரு போர்க்குற்றமும் செஞ்சதாக ஒத்துக்கிட்டு இருக்காங்க. மூன்றாவதாக பிலிப்பீன்ஸோட பிரசிடெண்ட்டான மார்க்கோஸ், நாங்கள் எந்த விதத்துலையும் சைனாவோட போரை வந்து ப்ரொவோக் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் ஏன் அப்படி சொல்லணும், அதுக்கான பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது நியூஸாக ரஷ்யா உக்ரைன் மேலே கடந்த சில நாட்களாகவே மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் உக்ரைன் வந்து பாதிப்படைஞ்சிருக்கான்னே சொல்லலாம். குறிப்பாக ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய பாம்ஸான FAB palms, இது வந்து ஒரு கிராவிட்டி பாம்ஸ் தான். ஆனால் இப்போ அவங்க கிளைட் பாம்ஸாக மாற்றி உக்ரைன் மேலே தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துகிறாங்க. இந்த தாக்குதல் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. அப்படி கடந்த வாரம் வந்து கார்கிவ் ரீஜனில் ஒரு இடத்துல இராணுவத்தை, அதாவது உக்ரைனோட இராணுவத்தினர் வந்து இருக்காங்க அப்படின்னு சந்தேகத்தில் ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட பாம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா FAB 3000. So இந்த 3000ங்கிறது என்னென்னா 3 டன்ஸ் எடையுள்ள அந்த பாம்ஸை வந்து கிளைட் பண்ணி போய் கரெக்டான டார்கெட்டை வந்து ஹிட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஹிட் பண்ணும்போது இது 3 டன்ஸில் இருக்கிறதுனால மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த பாம்ஸை வந்து யுக்ரைன்ஸால் தடுக்க முடியல. ஸோ இதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த FAB பாம்ஸுங்கிறது வந்து ஒரு கிளைட் பண்ணிட்டு போகும். ஸோ இது இப்படி கிளைட் பண்ணிட்டு போகிறதுனால இதோட ஏரோடைனமிக்ஸ் வந்து ரொம்ப குறைவு. ஸோ இதை வந்து அதிக உயரத்தில் கொண்டு போய் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ரிலீஸ் பண்ணும்போது அந்த பாம்ஸ் வந்து நிறைய தூரம் கிளைட் பண்ணாமல் ஒரு குறைவான தூரம் தான் கிளைட் பண்ணி போகும். உக்ரைன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. அதே வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யன் சைடில் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது குறைஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணுறதுனால இதை வந்து ட்ராக் பண்ண முடியாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதோட ரேடார் கிராஸ் செக்ஷன் வந்து ரொம்ப கம்மிங்கிறதுனால அதனாலையும் ட்ராக் பண்ண முடியல. இது வந்து ஒரு நான் பேலஸ்டிக் ட்ராஜெக்டரியில் வந்து ட்ராவல் பண்ணுறதுனால இது வந்து ட்ராக் பண்ணவே முடியாதப்ப எப்படி இன்டர்செப்ட் பண்ண முடியும்? மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது உக்ரைனுக்கு. ஸோ இதனால் வந்து இந்த பாம்ஸை தொடர்ச்சியாக ரஷ்யாவும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அழிவுகளையும் ஏற்படுத்திகிட்டு இருக்குது இந்த பாம்ஸும். இதுக்கு உக்ரைனோட டிஃபென்ஸ் அனலிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாம்ஸை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா முதல்ல இந்த பாம்ஸை வந்து கொண்டு வரக்கூடிய பாமர்ஸை வந்து ட்ராக் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த பாம்ஸை ட்ராக் பண்ண முடியலனாலும் அந்த ஃபைட்டர் பாம்பர்ஸை வந்து நம்ம வந்து ட்ராக் பண்ண முடியும். ஸோ இதன் காரணமாக வந்து இன்டர்செப்ட் பண்ண முடியும். அப்படி நினச்சாலும் இவங்க வந்து அந்த பாம்பர்ஸ் இன்டர்செப்ட் பண்ண முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா அந்த பாம்பர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Su-34, Tu-22, IL-76 இந்த மாதிரியான பாம்பர்ஸ் தான் கொண்டு வராங்க. குறிப்பாக இந்த கார்கிவ் ரீஜனில் வந்து உக்ரைனை ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய ஃபைட்டர் ஜெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா Su-34. இந்த Su-34ங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் லோடை எடுத்துகிட்டு போகக்கூடியது. ஸோ இதனால் வந்து இந்த FAB 3000 பாம்ஸ்க்கு எல்லாமே Su-34 தான் பயன்படுத்துகிறாங்க. ஒரு Su-34 வந்து ஒரு டைமுக்கு ஒரு FAB 3000 தான் தூக்கிட்டு போக முடியும். அதே FAB 1500 இருந்தால் 2லேருந்து 3 பாம்ஸை கொண்டு போகலாம். ரஷ்யா வந்து இதில் 3 கேட்டகரியில் பாம்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. FAB 500, FAB 1500, FAB 3000. So இந்த 3000 பாம்ஸ் தான் லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா உக்ரைனோட கார்கிவ் ரீஜனில் பயன்படுத்தியிருக்காங்க. அப்படி பயன்படுத்தும் போது நீங்கள் வீடியோ நல்லா சரியாக பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து டார்கெட்டை மிஸ் பண்ணியிருக்கும். ஆனால் அந்த டார்கெட்டை மிஸ் பண்ணியிருந்தாலும் அது வெடித்து அதுலேருந்து வரக்கூடிய ஃப்ராக்மெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா அந்த டார்கெட்டையும் மொத்தமாக டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கும். ஸோ இதனால் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு உக்ரைனில். இந்த பாம்ஸ், அதாவது குறிப்பாக இந்த FAB palms வந்து மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது இப்போது உக்ரைனுக்கு. பார்க்கலாம் இதை வந்து உக்ரைன் வந்து எப்படி இதை இன்டர்செப்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி. இஸ்ரேல் பாலஸ்தீன் மேலே மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக பாலஸ்தீனோட காசா ஸ்ட்ரிப்பில் நேற்று IDF, அதாவது இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸில் வந்து ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்ததுனால பொதுமக்கள் 100 பேர் இறந்துருக்காங்க. குறிப்பாக அதில் குழந்தைங்களும் பெண்களும் கூட அடங்கும். அந்த வீடியோஸை நம்மளால் பார்க்கவே முடியல. உங்களுக்கு அந்த வீடியோஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் போய் அந்த வீடியோஸை பாருங்கள். இது வரைக்கும் நடந்த தாக்குதல்லையே, அதாவது கடந்த சில நாட்களில் நடந்த தாக்குதல், இது ஒரு மிகப்பெரிய தாக்குதல்னு சொல்கிறாங்க. அதே போல் காசா சிட்டியில் இருக்கக்கூடிய ஜெனின் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் ஒரு பாலஸ்தீனோட ஒருத்தர் வந்து ஃபுல்லாக காயமடைஞ்சிருக்காரு. அவர் அப்படியே ஆர்மி வெஹிக்கிளில் கட்டி ஒரு ஹியூமன் சீல்டாக பயன்படுத்தியிருக்காங்க. இதை வந்து இஸ்ரேலோட இராணுவமே வந்து இது வந்து ஒரு தவறான செயல் தான், இப்படி யார் செஞ்சாங்களோ அவங்க மேலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி நடவடிக்கை இனிமேல் எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பிலிப்பைன்ஸ் அதிபரான மார்க்கோஸ் நாங்கள் எந்த விதத்துலையும் சைனா கூட ஒரு போரை ப்ரொவோக் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காரு. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, கடந்த திங்கட்கிழமை ஸ்பாட்லி தீவுகளில் இருக்கக்கூடிய செகண்ட் தாமஸ் சோலே அப்படிங்கிற தீவுக்கு டெலிவரி கொடுக்கறதுக்காக பிலிப்பைன்ஸோட கோஸ்ட் கார்ட்ஸ் போயிருந்தாங்க. அப்படி போகும்போது சைனாவோட கோஸ்ட் கார்ட்ஸ் இடமறிச்சு அங்கே மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலில் அவங்க கத்தி, ஈட்டி போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தி பிலிப்பைன்ஸோட கோஸ்ட் கார்ட்ஸோட போட்ஸை வந்து முழுமையாக சேதப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிலிப்பினோ சைலர் ஒருத்தரோட கட்டை விரலையும் கட் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக தான் வந்து மார்க்கோஸ் ஜூனியர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, நீங்கள் வந்து இதுக்கு எப்படி ரிட்டாலியேஷன் பண்ண போறீங்கன்றதுக்கு அவர் வந்து இல்லை, நாங்கள் எந்த விதத்துலையும் சைனா கூட ஒரு வாரம் ப்ரொவோக் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும்தான் சைனாவுக்கு கோபமாக, இதனால தான் அந்த ஸ்பார்ட்லி தீவு மட்டும்தான் சைனாவுக்கு பிரச்சனை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. யூஎஸ்க்கும் பிலிப்பைன்ஸுக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து அதிகளவு அதிகமாக இருக்குது. ஸோ இதன் காரணமாக வந்து சைனா அதிக அளவில் கோவப்பட்டிருக்காங்க. இதை நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று குளோபல் டைம்ஸில் வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அந்த கார்ட்டூன் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், நீங்களே புரிஞ்சுக்குவீங்க எதனால் சைனா வந்து பிலிப்பைன்ஸ் மேலே இவ்வளோ கோபமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்ட் டேஸாகவே பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் பேக்ட் வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அவங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப்பும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து சைனாவுக்கு சுத்தமாகவே பிடிக்கல. ஸோ இதுதான் ஒரு முக்கிய காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பை, சைனிங் ஆஃப்.